வணக்கம். தடயத்தாரின் நம்மவர் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கவிஞர் சேரன் அவர்கள் எழுதிய காஞ்சி என்ற கவிதை நூல் வெளியீட்டு விழாவோடு இணைந்திருக்கின்றோம். இந்த நிகழ்வானது மே 26, 2024 கனடா அண்ணாமலை பல்கலைக்கழக மண்டபத்திலே மாலை 3:30 மணி அளவிலே இடம்பெற்றது. இந்த நிகழ்வுக்கு காலம் இதழ் ஆசிரியர் செல்வம் அருளானந்தம் அவர்கள் தலைமை தாங்கி இருந்தார். இந்த நிகழ்விலே சேரனின் கவிதைகளை கவிதைகளாகவும் வாசிப்பும் நிகழ்வுகளாகவும் பாடல்களாகவும் உரைகளாகவும் நிகழ்த்தி இருந்தார்கள். இங்கே கவிஞர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள், விரிவுரையாளர்கள் என பலர் உரையாற்றியும் இருந்தார்கள். பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிகழ்விலே முக்கிய விடயம் என்னவென்றால் மனிதத்தை நோக்கிய ஒரு உதவி. இந்த நூல் வெளியீட்டில் சேர்க்கப்பட்ட அனைத்து நிதிகளும் இன்று காசாவிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்ட கவிஞர்களுக்காக அனைத்து நிதிகளும் வழங்கப்படுவதாக கூறப்பட்டிருக்கின்றது. இங்கே $4000 மேல் சேர்க்கப்பட்டதாகவும் அறியப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுகளை தொகுத்து தடயத்தார் நேர்களோடு பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நேரத்திலே கவிஞர் சேரன் அவர்களுக்கும் இந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி நடத்திய தேடகம் அமைப்பினருக்கும் காலம் சஞ்சிகைக்கும் இந்த நிகழ்விலே உரையாற்றிய அனைத்து பேச்சாளர்களுக்கும் இங்கே வருகை தந்த அனைத்து மக்களுக்கும் தடயத்தார் குழு சார்பாக எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு நிகழ்வுக்குள்ளே செல்வோம். நன்றி.
முதலாவதாக உலகம் முழுக்க போரினால் பாதிக்கப்பட்ட மக்களை நினைவுகூரும் விதமாக ஒரு நிமிட அஞ்சலி செலுத்துவோம். நன்றி.
உங்கள் அனைவரையும் சேரன் சார்பாகவும் தேடகம் அமைப்பு சார்பாகவும் காலம் சஞ்சிகை சார்பாகவும் வரவேற்கின்றேன். இந்த ஞாயிறு மாலை ஒரு பொன்னான வெயில் நேரம், உங்கள் நேரத்தை அர்ப்பணித்து இங்கு வந்ததற்காக நன்றி சொல்லுகின்றேன். எனக்கு இப்படி ஒரு இந்த நிகழ்ச்சியை தொகுத்தோ அல்லது தலைமை வகித்தோ செய்கிறதுக்கு கிடைத்தது ஒரு பேறாக நான் கருதுகின்றேன். ஏனென்றால் நீண்ட காலமாக சேரன் மீதும் அவர் கவிதை மீதும் மிக பிரியமும் அன்பும் கொண்டவன் கடந்த 35 வருடங்களாக. உண்மையில் சேரன் கேட்டது என்னை பேச சொல்லித்தான். நான் அப்படி ஒரு ஆய்வாளர் இல்லை, என்ன விடுங்கோ நான் ஹெல்ப் பண்ணுறேன்னா இல்லை, அப்படி என்ன சொல்லணும்னா நீங்கள் தலைமை வகிங்கன்னு சொன்னேன். தலைமை வகிக்கிறது கொஞ்சம் சுகமான வேலை, ஆனால் அதிலும் நிதானமாக இருக்கணும். அன்றைக்கு ஒரு கூட்டத்தில் சிக்காகோவில் விவேகானந்தர் பற்றி ஞானசம்பந்தர் பேசுவார் என்று அவர் தலைமை வகித்தவர். விவேகானந்தர் ஞானசம்பந்தர் பற்றி பேசுவார் என்று மாறி சொல்லி சபை முழுக்க சிரிப்பாக இருந்தது. அப்போ அது ஒரு ஒரு சுகமான வேலை என்றாலும் கொஞ்சம் பொறுமையாக அதில் இருக்க வேணும். எல்லாரும் இடையில் எழும்பி போகலாம். இப்பொழுது இங்கே வந்து நான் சேரனை பற்றிய கவிதை பற்றி, சேரனுக்கும் எனக்குமான உறவுக்கால அந்த கவிதைகளை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதை விட இங்கே பேசக்கூடிய வந்திருக்கக்கூடிய 3-4 பேர் மிக முக்கியமான ஆளுமைகள். அது சேரன் வடிவ தெரிவு செய்து என்னோடு ஆலோசித்து அந்த தெரிவு என்னென்னு சொன்னார். நீங்கள் வந்து கல்வி கேள்வி என்று சொல் ரெண்டும் சமம். இப்போ கற்றதை விட கேட்கிறது தான் சுகம். சேரன் 400 450 கவிதைகளை நீங்கள் எல்லாரும் முழுக்க படிக்க போகிறது அல்ல. இன்றைக்கு பேசுகிற பேச்சில் இருந்து சேரன் யார், சேரன் கவிதை என்ன சொல்லுது, இது எங்கள் தமிழற்ற வரலாற்றை சொல்லுதா, அதுகளை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். அதான் வள்ளுவன் சொல்லுவார், கேட்பார் பிணிக்கு தரவாய். அது பிணி என்று சொல்கிறார் எங்கள் அந்த அறியாமை. கேளோரும் கேளாரும் கேட்கும் வண்ணம் சொல்கிற சொல் இருக்கல்லோ, அது வந்து உங்களுடைய நெஞ்சில் பதிஞ்சிட்டோம். அதாவது சேரனை பற்றி நேற்று ஒரு ஆள் சொல்லிச்சது. ஒரு கூட்டத்தில் அந்த கூட்டத்தை அறிஞ்சு சேரன் சுருக்கமாகவும் நிதானமாகவும் பேசும். அதுதான் அந்த பேச்சாளர்களுடைய திறமை. அதை கேட்கிறது வந்து நான் என்னுடைய பேச்சு இல்லை, இந்த மிச்சருடைய பேச்சை நீங்கள் வந்து இந்த மாலையை பிரயோசனப்படுத்துகிறேன்னு சொன்னால் கேட்கிறது வந்து உங்களுக்கு கவிதை பற்றியும் தமிழ் பற்றியும் தமிழ் வாழ்வு பற்றியும் எங்களுடைய ரத்தம் சிந்திய வரலாறு பற்றியும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். அதுதான் வள்ளுவன் சொல்லுவான், செல்வத்தில் செல்வம் என்னை பற்றி அல்ல, செவிச்செல்வம். அஞ்சு தரம் சொல்கிறேன். நீங்கள் பார்த்ததை மறக்கலாம், ருசித்து சாப்பிட்டது கூட நாளைக்கு நினைவு இருக்காது. ஆனால் ஒரு விஷயத்தை கேட்டு உங்களுடைய நெஞ்சுக்குள்ளே அது போயிட்டுதுன்னு சொன்னால் வாழ்க்கை முழுக்க அது உங்களுடைய நெஞ்சில் இருக்கும். அதுதான் அந்த கேட்கிறதுக்கு இவ்வளோ காலம் அந்த கூட்டங்கள் அதுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்னன்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி தான் ஒரு விஷயத்தை நாங்கள் படிக்கிறது கஷ்டமாக இருந்தால் கேள்வி மூலம்தான் இந்த விஷயங்கள் எங்களோட மனத்தில் போகுது. கவிதையின் சிறப்பு என்னென்றால், நீங்கள் எங்களுக்கு கவிதை தான். தமிழ்ன்றது தமிழ் வரலாறுன்றது தமிழ் இலக்கிய வரலாறு, இலக்கிய வரலாறுன்றது கவிதைன்ற வரலாறு தான். உரைநடை வந்த பின்னும் இன்றைக்கு கவிதை எக்கச்சக்கமாகத்தான். அது இலவசமாக கொடுக்கணுமோ விற்கணுமோ தெரியாது. இங்கே புத்தக கண்காட்சிக்கு போனால் ஒவ்வொரு புத்தக கடையிலும் ஒவ்வொரு கவிதை புத்தகம், குறிப்பாக ஈழத்தாக்கள் கவிதை புத்தகம். அப்போ இன்னும் இந்த கவிதை நின்று பிடிக்குது. அப்போ மாஸ்டருக்கு தெரியும், நான் அம்மா வந்தாலே என் வாழ்வு முழுக்க இப்போ ஒரு 5 தரம் வாசிச்சிருப்பேன். வாசிச்சு போட்டு மாஸ்டர் போல ஆட்களோட கதைக்கிறது. ஆனால் அதில் ஒரு வசனம் கூட ஞாபகத்தில் வராது. ஆனால் எப்போ ஒரு நாள் படித்த ஒரு பாரதியாற்ற கவிதை, தென்னாப்பிரிக்கத்து காவிரி நாட்டிலும் தென்முறை அடுத்த தீவுள் வரவிலும் பரவியுள்ள விலகிய தமிழ்ச்சாதி காலடி உண்டு, அது வந்து அந்த நெஞ்சில் இருக்கு. இவர் அமுதலிங்கம் நல்ல ஒரு பேச்சாளர். அவர் வந்து ஒரு கூட்டத்தில் எவ்வளவும் பேசுவார். அது அதிகமாக தேர்தல் கூட்டம் தானே. பேசி முடியக்க கடைசியிலே ஒன்று சொல்லுவார், தர்மத்தின் வாழ்வுதலை சூதுகவும் தர்மம் மறுபடி வெல்லும் இயற்கை மர்மத்தை நம்மாலே உலகம் கற்மனேக நெஞ்சு விரிஞ்சு அப்படி போன ஒரு கூட்டம். இந்த போராட்டம் ஆரம்பிச்சதுக்கெல்லாம் இதெல்லாம் காரணம்.
அது காசியானந்தன் நம்புங்கள் தமிழீழம் கிடைக்கும். இந்த கவிதை வரிகள் அந்த காலத்து இளைஞர்களுக்கு எல்லாம் மனத்தில் நின்றுட்டு அது மனத்தில் நிற்க. அதுதான் இந்த கவிதை வந்து இன்று வரை வந்து கவிதை ஏன் நிற்கிது என்று சொன்னால் இதுதான். அது வந்து உங்கள் நெஞ்சில் பதிஞ்சிருக்கு. அப்போ சேரன் வந்து மொத்த தமிழ் உலகத்திலும் மொத்த தமிழ் கவிஞர்களிலும் முக்கிய கவிஞன், ஈழத்தமிழ் கவிஞர்களுக்குள்ள ஒரு தலை சிறந்த கவிஞன். ஏனென்றால் நான் அவரை தெரிஞ்சதுக்காக நான் நல்ல ஒரு வாசகன், எழுதாட்டாலும் நான் நல்ல ஒரு வாசகன். சேரன் வந்து தனியாக கவிதையில தான் அவர். எங்களுக்கு முந்தி புலவர் என்று சொன்னால் அது வறுமையோடு சம்பந்தப்பட்டது இல்லை. அப்படி ரெண்டு இல்லை. நேற்று யுவனோட கதை கேட்க சொன்னேன், அது வறுமையோடு சம்பந்தப்பட்டதில்லை. சில பேர் வறுமையாக இருந்திருக்கணும். ஆனால் இப்போ எங்களோட வரலாற்றில் இப்போ கபிலரெல்லாம் வந்து பாரியின் பெஸ்ட் ஃப்ரெண்ட், மன்னர்மார் கவிஞர்களாக இருந்திருக்கிறார். கூலப்பவனி வந்து ஒரு யாது முறை யாவரும் கேடுகளினவர் ஒரு யாது முறை யாவரும் கேடுகளினவர் ஒரு கணியன் என்று சொல்கிறார்கள். வேற கவுண்டனோ இல்லாட்டா ஒரு வானசுவாத்திரக்காரனோ. சேரன் ஒரு பேராசிரியர். அதே நேரத்தில் அவரோட முழு நோக்கம் அவர் தன்னை கவிஞர் என்று அழையும் கொண்டு தான் எங்களுக்கு சொல்லுவார். பேராசிரியர் என்று சொல்ல வேண்டாம், கவிஞர் என்று அழையும் கொண்டு தான் அவர் சொல்லுவார். கவிதை ஏதாவது செய்திருக்கா இந்த உலகத்துக்கு என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு நல்ல சாட்சி அண்மையில் நாங்கள் பார்த்தது, ஒரு நல்ல சாட்சி இந்த எம்ஜிஆர் சொன்னது. எம்ஜிஆரை சேரன் திட்டி எழுதியிருக்கு, திரைப்படத்தில் வா சுழட்டி நிஜ வாழ் துருப்பிடித்த என்று சொல்லியிருந்தாலும் கூட அவர் முதலமைச்சராக முதல் தடவை பதவியேற்க இந்த நாற்காலிக்கு 4 கால்கள், இந்த 3 கால் எதென்று தெரியாது, ஆனால் ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அப்போ அந்த அந்த கவிதையால் தான் நான் இன்றைக்கு முதலமைச்சராக வந்தேன். நான் அவர் மிகப்பெரிய ஒரு கவிஞர், 29 வயதிலேயே இறந்து போனவர். அவர் இருந்திருந்தால் அந்த நிலைமை மாறி இருக்கும். இந்த காடு விளைஞ்சு என்ன மச்சான் என்று சொன்னா என்ன, அல்லாட்ட அவர் முதல் பாடல் அவருடைய குட்டியாடு தப்பி வந்தால் குறவனுக்கு சொந்தம், அப்படி பட்டதெல்லாம் கண் பட்டதெல்லாம் மனிதனுக்கு சொந்தம், ஆனால் அவனுக்கு எட்டடி தான் சொந்தம். இதுதான் அவர்கிட்ட முதற் பாடல். அப்போ சேரனை நான் அறிகிறது வந்து 84ஆம் ஆண்டு அல்லது 85ஆம் ஆண்டு கிருஷ்ணகுமார் என்று. எனக்கு உண்மையில் நான் வேறே ஒரு வாசகன், வேறே ஒரு இறஞ்ச வாசகன் தான். அப்போ எங்களுக்கு கிடைச்சது இப்போ வானம்பாடி அப்படியானதுகள்லாம் எங்களுக்கு விருப்பம். அந்த காலத்து இளைஞர்களுக்கு அந்த வானம்பாடி, வைரமுத்து, மேத்தா, இவர்களெல்லாம் எங்களுக்கு மேத்தாண்டையெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. காதலை பற்றி எழுதிக்க விரித்தவர்களே அகப்பட்டு கொள்ளும் விசித்திரச்சிறன்னு சொல்லுவேன். தேவதைகள் வந்தபோது தூங்கினோம், தூங்கி போட்டு காலம் முழுக்க ஏங்கினோம் வந்து. அப்படி வைரமுத்துன்ற மனிதா மனிதா சில ஆறுகள் மீறுதடா வரலாறு மாறுதடா, இப்படியான அந்த கவிதைகளை இருக்கைகளை சேரன் ஒரு இரவு மரணத்தில் வாழ்வோம் கிருஷ்ணகுமார் கொண்டு வந்து தாரார். அவர் சொன்னார், சேரன் கவிதையை முதல் படிங்க. எனக்கு உண்மையில் ஏனென்றால் மகாவியே தெரியாது. சேரன் மகாகவியோட மகன். கண்ணீரம் பேசிக்கிறோம். மகாவி யார்? எங்களோட யாழ்ப்பாணத்தின் ஒரு முத்தா விளங்கிய ஒரு கவிஞர். கல்லடிக்கு கல்லடிக்கு கனத்த உரல்களை செல்ல விட்ட நெடுவீதி. இந்த நெடுவீதியின் அருகில் அந்த ரோட்டுக்கும் பிளாட்ஃபார்முக்கும் இடையிலே ஒரு புல்லு வளர்றதை பார்த்து ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்த ஒரு கவிஞர். அவர் பெரிய ஆள். ஆனால் ஒரு அண்மையில் ஒரு 20 வருஷம் இருக்கும் சுயாதா மகாவியை பற்றி குமுதத்திலே ஒரு கட்டுரை எழுதுகிறார். இது எப்படி சுயாதா பாணியில் இவரான் மகாவியை இன்னும் அறிமுகப்படுத்த காணாண்டு கவிஞர் சேரண்டே அப்பான்னு சொல்கிறார். அதுக்கு அடுத்த கிழமை இங்கே ஒரு கூட்டம் நடக்குது. அப்போ காலஞ்சென்ற அதிபர் கனக சபாபதி மிக மன வருத்தத்தோடு எங்களுக்கு சுயாதா எழுது மகாவி சேரன் அவரை சொல்லி இவர் அறிமுகப்படுத்தணும் சேரன் என்று. அந்த மாதிரி மகாவீர மகன். அப்போ அந்த இரவு நான் வாசிக்க அந்த யமன் என்ற கவிதையை வாசித்தேன். அப்போ சரியான பிரச்சனை ஊரில் எங்களுக்கு கடிதமே வராது. பரிசில் இருக்கிறேன் எவ்வளவு ஒரு 4 வருஷத்தை 40 வருஷத்தன்று தான் தகவல்கள் வரும். டெலிஃபோன் நியூஸோ ரேடியோ நியூஸோ ஒன்றுமே இல்லாத காலம் 83 84. அப்போ அந்த கவிதை நித்திர கொள்ள முடியவில்லை. காற்று வீசவும் அஞ்சும் ஓர் இரவில் நட்சத்திரங்களின் இடைவெளி என்னவென்று திகைத்தொரு கணம் கதவருகே யாருடைய நிழல் என்று. அதை படித்த உடனே அந்த ஒரு அந்த அந்த உண்மையான அந்த பயம், எங்களோட கூட பிறந்ததுகள் நண்பர்கள் என்ன பாடோ தெரியாதுன்று அந்த துடிச்சு கொண்டிருக்கிற அந்த காலம் 83 கலவரத்துக்கு பிற்பட்ட காலம். அந்த அதில் இருந்தால் நான் சேரனை தொடர தொடங்குகிறேன். என்று சேரன் ஹொலண்டுக்கு வந்த இடத்துல எங்களுக்கு கடித தொடர்புகள் வந்தது.
இப்போ சேரன் வந்து இப்போ நீங்கள் வந்து வரலாற்றை உங்களுக்கு ஒரு 30 வருஷ வரலாற்றை அறிய வேணும் என்றால் நீங்கள் கவிதையில் ஈடுபாடு கொஞ்சமாவது இருந்தால் இந்த சேரன் இந்த 400 கவிதை கூட ஆகவும் இந்த வரலாற்றை நீங்கள் படிக்கலாம். சில உங்களுக்கு சிலதில் பிடிக்காமலும் இருக்கலாம். ஆனால் ஒரு கவிஞன் என்ற இதயத்திலிருந்து வர அந்த உண்மை அங்கே தெரியும். அவர் இப்படி ஒரு கவிதை எழுதுகிறார். கணப்பொழுதில் நெஞ்செரியும், நெஞ்சில் எழுகின்ற நினைவெரியும், நினைவில் உயிர் பரவும் கதை தெரியும், இந்த நிலத்தில் தான் தூங்குகிறார்கள் நம்மவர்கள். அதாவது போரிலே இறந்து போன இளைஞர்களுடைய சவக்காலை, அந்த சவக்காலையில் நின்று ஒரு கவிஞன் சொல்லுகிறார், இந்த நிலத்திலான் தூங்குகிறார். இவர் வந்து இவர் அந்த யுத்தம் நடந்த தொடக்கத்தில் இவர் தான் கேட்கிறாரு மக்கள், யாருக்காக கைகளை இறுக பற்றியபடி யாருக்காக காத்திருக்கிறீர்கள்? முகில்கள் மீது நெருப்பு தன் செய்தியை எழுதியாயிற்று, இனியும் யார் காத்துள்ளனர்? சாம்பல் பூத்த தெருக்களிலிருந்து எழும்பி வருக. இதுதான் அழைப்பு. இதுதான் 83 கலவரத்தில் என்ன பிரச்சனை என்று சொல்ல, ராஜதுரை புதிய வெப்பனாக்கள் அங்கே கூட்டம் செய்கிறோம் இந்த கலவரத்தில் செய்த சேரனுடைய கவிதைகளால் அந்த சுவர் வழியை எனக்கு ஏமோகன் அந்த சுவர் வழியெல்லாம் எழுதி போட்டு, ஏன்னா அங்கே தெரியாது. ஒரு சேரன் அப்போ தான் அங்கே அந்த சேரனுடைய கவிதைகள்லாம் அந்த சுவர் வழியை என்ன நடக்குன்னு தெரியாது. இப்படித்தான் சேரன் வந்து அழைக்கிறார். என்ன நீங்கள் நம்ப வேண்டாம் சேரனை. ஏனென்று சொன்னால் பின்னால் அவர் இவர்கள் மீது காரி உமிழ்கின்றார். கரவிடாத வீரம் என்று சொன்ன என் வாய்க்கு செருப்படி என்று சொல்கிறேன்.
நீ நொந்து போ என்றெல்லாம் சபிக்கிறார். ஏனென்று சொன்னால் பல்வேறு சிக்கல்கள் எங்களோட போராட்டத்தில் வந்து கொண்டே இருக்குது. அப்போ அவர் கூட ஒரு டைமில் தப்பி வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏனென்றால் அவர் ஒரு இடத்திலும் விட்டு கொடுத்த மாதிரி எனக்கு தெரியலை. இப்பொழுது நான் நீண்ட நேரம் பேசலை. எனக்கு இடையில சந்தர்ப்பம் கிடைச்சால் எங்களுக்கும் எனக்கும் தோடகத்துக்கும் எனக்கும் சேரனுக்கும் உள்ள உறவு, தேடகத்தோடு அவருக்கு வந்த உறவு, இதுகளை பற்றி நான் பேசலாம். இப்பொழுது கவிதை வாசிப்பு, சிங்கள மொழி. சந்திரரத்னா பண்டாரா. யாத்ரா என்னும் சிங்கள இலக்கிய இதழில் கனடாவில் நீண்ட காலமாக நடத்தி வருபவர். தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்திற்கு எப்போதும் துணை நிற்பவர். நாள், மழை நாள் ஆகிய இரு கவிதைகளை வாசிப்பார்.
நண்பர் சந்திரரத்ன பண்டார என்னுடைய இரண்டு கவிதைகளை சிங்கள மொழியில் வாசிப்பார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உணர்வு தோழமையோடு நீண்ட காலமாக பணியாற்றி வருபவர். அவருடைய சிங்கள நாவல்கள் 6 நாவல்கள் இதுவரை வெளியாக இருக்கின்றன. இறுதியாக இந்த ஆண்டு வெளியான நாவல் சிங்கள மொழியில் கிடைக்கக்கூடிய எல்லா பரிசுகளையும் பெற்றிருக்கிறது. அவர் தொடர்ச்சியாக கனடாவில் யாத்ரா என்று ஒரு இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். என்னுடைய நீண்டகால நண்பர். அவர் <clears throat> 2 கவிதைகளை வாசிப்பார் சிங்களத்தில். முதலாவது கவிதை என்னுடைய 1978-79 நான் எழுதிய நாள் என்ற கவிதை. அது சிங்கள மொழியில் தவஸ் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது கவிதை அது 1978ஆம் ஆண்டு எழுதிய கவிதை. அந்த கவிதையினுடைய தலைப்பு மழை நாள். அது <clears throat> வெஹி தவச என்று சிங்கள மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நான் <clears throat> எல்லோருடைய நன்மை கருதி இந்த நாள் என்ற முதல் கவிதையை தமிழில் வாசிக்கிறேன். பிறகு அவர் அந்த கவிதையை சிங்களத்தில் வாசிப்பார். நாள் என்ற கவிதையை நான் முதல் தமிழில் வாசிக்கிறேன். நாள்.
மூங்கில்கள் நெறியும் கரை, மஞ்சளாய் நலிகிற நதி, அக்கரை அருகே நீ. எனது புரிதல் நிகழாதென்று உனக்கு தெரிந்தும் உனது மொழியில் உரத்து சொல்கிறாய். எனக்கு எனது மொழியில்தான் பேச இயலும். உனக்கு கோபம் வருகிறது. நான் என்ன செய்ய? மீண்டும் மீண்டும் உனது மொழியில் கடிதம் எழுதுகிறாய். சிங்களம். சிரமம் எடுத்து புரிந்து கொள்வதற்கான குறைந்த பட்ச நேசமும் இல்லாமல் போயிற்று. இப்போதைக்கு நட்டம் எனக்குத்தான் எனினும் நான் அவற்றை அடுப்பில் போடுகிறேன், கிழித்து வருகிறேன். இனி அவர்கள் எனது மக்களும் அதைத்தான் செய்வார்கள். காற்று வீசுகையில் மூங்கில்கள் நெறியும் கரையில் நெருப்பு பற்றும். அது பிறகு உனது வீட்டுக்கும் பரவும். நாள்.
I think Comrade Cheran for giving me this great opportunity. Thank you, Cheran. දවස් උණ පඳුරු සෙනෙහසින් ගැටෙන විට කහවන්ව ගංගාව දඟ කැවේ. ගඟ එතෙර ඒ නුඹයි. ප්‍රත්‍යක්ෂ නොවේ යැයි දැන දැනත් නුඹේ බසින් හඬ නගා මට කියයි. කතා කළ හැකි මට මගේ බසින් පමණක්ම. නුඹ උරණ වූවාට මා කුමක් කරන්නද? යළි යළිත් ලියුම් කොළ නුඹේ බසින් ලියන්නෙහි. වෙහෙස වී ප්‍රත්‍යක්ෂ කළ යුතු වූ අවම වූ සෙනෙහසද මිය ගොසිනි. දැන් පාඩු මට තමයි. නමුදු එය එරන්නෙමි ලිප ගින්නේ දවන්නෙමි. එතකොටම අර අපේ මිනිසුනුත් ඒ දෙයම කරනු ඇත. මුදු සුළඟ හමන විට උණ පඳුරු ගැටෙන ඒ නදී තෙර ගිනි දැල්ල ඇවිලේවි. අනතුරුව නුඹේ ගෙටත් පැතිරේවි. කෙබඳු වූ කුඩා තනපතක් වුව, කෙබඳු වූ කුඩා දැල්ලක් වුවද, කෙබඳු වූ කුඩා කටුවක් වුවද විශ්වාසයේ ජීවයෙන් පිබිදේවි, පිපේවි, වැඩි මුහුකුරා යාවි, වැනසේවි දනිමි මම. ඒ නිසා සාපලත් මව්බිමම අපේ යැයි වැළපෙනා ඇතැම් වැඩිහිටියෙකුට සිත කය දෙකම දැවෙමින් හිඳින මේ ක්ෂණය කෙසේනම් විශ්වාසයක් ගැන කියන්නද?
සොහොන් ගැබ් අතර මළමිනී අතර රුහිරු තැවරුණු ඇඳුම් පැළඳුම් අතර දරු දුකින් ලය පැලුණු මව්වරුන් කඳුළු බිඳු අතර දුර්භාග්‍යය තාවකාලිකයයි හඬ නගා කියන්නට හීන් සිරුරින් වැඩුණු රැවුලින් බිඳුණු සිතැතින් අවුල් වූ හිස හිසින් යුතුව වදන් සොයමින් ඇවිද යමි මම. හන්දියේ අඹගසේ පාමුලම මලල් සිරුරු දැවුණෝය ගිනි දලෙන්. දලුද කළු වී අඟුරු විය. දුම දුක බිය නපුර හැමදේම කළුවන්ය. අසුබ පැහැ අසුරසන් පැතිරිලා අඳුරතට හෙවණැලි එක්වෙත්ම සිත කය දෙකම දැවෙමින් හිඳින මේ මොහොත ගොළු ගැහැණු කොවුලන්ට මීරි ගී අහිමි විය. නෙතු අයා කෑ ගසන්නට වුවද මතක නැති විය දරුවන්ට. දැවුණු අලු සුළඟ ගෙන ගියා මෙන දැවුණු ඇටකටු සුනඛයෝ රැගෙන යති. මිනිස්කම තුවක්කුවෙන් මෙහෙයවා මිනී වල අද්දරට රැගෙන ගොස් වෙඩි තබා උඩුපතුල තල්ලු කර වැලි දමා වසාවිත් මග අයිනේ බිත්තියක ලේ දියර තවරලා යුක්ති සහගත කරයි යුක්තිය. කවුරුනම් නුඹෙන් යැදුවෝද යුක්තියක්. Thank you.
இந்த இரண்டாவது கவிதை மழை நாள். உன் நினைவில் வருகிறதா அந்த மழை நாள்? மஞ்சள் வெயிலில் தான் துவங்கி மழையாக போய் முடிந்த ஒரு மாலை சைக்கிளிலே கொஞ்சம் விலகித்தான் நீ வந்தாய் பக்கத்தில். எனினும் நிழல் இரண்டும் என்னவோ சேர்ந்தபடிதான் அசைய வானம் இரண்டு வரம்புகள் இல்லாத ஒரு மழையில் அன்று நிலத்தில் பொழுதி செத்து போயிற்று. தெருவோரச் சிறுகுடிலுள் மழைக்கு ஒதுங்கி முகம் துடைத்த போது கைகளும் ஈரம். உன் நினைவில் வருகிறதா அந்த மழை நாள்? நீர் வழிந்து மையூறி நனைந்து போன பாடக்குறிப்புகள் மறுபடியும் எழுதப்படாமலே போயிற்று. சோர்ந்து போன மரங்கள் மீதும் பூவரசமிலைகள் துடிதுடிக்கவும் பனை ஓலைகள் ஊடாக வருகிற காற்று வந்து கடலோடு உறைந்து போகவும் மழை.
அருகில் நீ, குடிலுக்குள் நசநசத்த ஈரம், திரண்டிருந்த விசும்பு மழை கருப்பில் மின்னல் கோடாய் எழுந்து அலைந்து அழிகிறது. கொடி மின்னல் என்று நீ சொல்ல வான்வெளியை நான் திரும்பி பார்க்கின்றேன். கணத்துள் அது முடிய அடுத்ததற்காய் காத்திருப்பாய். அப்போது இடி முழங்கும். மழைச்சாரல் தெறித்த முகத்தில் நனைந்தபடி நீண்ட மயிரொன்று. அது கழுத்து வரை ஒரு வழி தப்பி ஆடுது. மழை குறைய தூற்றல் மனம் கொள்ள மீண்டும் பயணம். தெருவோரம் மனுஷ பிசாசுகளின் விழி விதைத்த பார்வை அம்புகளாய் குத்தும், ஈட்டிகளாய் துருவம்தான். எனினும் இணை கொண்டபோது தெருவும் சிதறுகிறது. மீண்டும் சிறுதூற்றல், மழை முகிலின் இருள் கவிய நானும் நீயும், ஆனால் சமாந்தரமாய். உன் நினைவில் வருகிறதா அந்த மழை நாள்? நன்றி.
வணக்கம். இவ்வளவு நேரமும் கவிஞர் சேரன் அவர்கள் எழுதிய காஞ்சி கவிதை நூல் வெளியீட்டு விழாவை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். இந்த நிகழ்வை நீங்கள் மட்டும் பார்வையிடாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வை தடயத்தார் முகநூல் வழியாகவும் தடயத்தார் யூடியூப் வழியாகவும் பார்க்க முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு, மீண்டும் ஒருமுறை கவிஞர் சேரன் அவர்களுக்கும் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி நடத்திய தேடகம் அமைப்பினருக்கும் காலம் சஞ்சிகைக்கும் அனைத்து பேச்சாளர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் ஒருமுறை தடயத்தாரின் நம்மவர் நிகழ்வோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் கிருபா கந்தையா. நன்றி, வணக்கம்.